என் அன்பு சகோதர சகோதரிகளை நான் வாழ்த்துகிறேன். கடந்த ஐந்து மாதங்கள் கண்ணுக்குள் வைத்து, கையுக்குள் வைத்து, செட்டையின் மறைவிலே ஒளித்து வைத்து பாதுகாத்த ஆண்டவருக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகளை ஏறெடுக்கலாம். இந்த புதிய மாதம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் கையிட்டு செய்கிற அத்துணை வேலைகளையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய மாதத்திற்கான வாக்குத்தத்த செய்தியின் தலைப்பு நீர்பாய்ச்சி காப்பாற்றுவார். ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். என்ன ஒரு அழகான வார்த்தை! கர்த்தருடைய ஜனங்களுக்காக, அவருடைய ஜனமாகிய திராட்சை தோட்டத்துக்காக கர்த்தர் கொடுக்கிற அருமையான வாக்குத்தத்தம், உன்னை காப்பாற்றுவேன், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவனும் ஒருவரும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவு பகலாக காத்துக்கொள்வேன் என்கிற வார்த்தை கர்த்தர் நேரடியாக சொல்லுகிறார். இந்த புதிய மாதத்துல உங்களுக்காக கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றுவேன் மக்களே, அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன். இப்பொழுது வறட்சியாக தண்ணீரற்ற நிலத்தை போல இருக்கிற உன் வாழ்க்கையில இனிமேல் அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன். ஒருவரும் ஒருவனும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவு பகலாக உன்னை பாதுகாத்துக் கொள்வேன், உன்னை காத்துக்கொள்வேன். என்னை காப்பாற்ற யாரும் இருக்குதா? யாராவது இருக்கிறாங்களா என்னை காப்பாற்ற? என்னை சேதப்படுத்தாதபடிக்கு யாராவது என்னை காப்பாற்ற முடியுமா? இந்த அதிகாரிகிட்ட இருந்து, இந்த பணபலம், படைபலம், அதிகார பலம் வைத்திருக்கிறவர்களிடத்திலிருந்து என்னை யாராவது காப்பாற்ற முடியுமா? என் வியாதியிலிருந்து என்னை காப்பாற்ற முடியுமா? என் நெருக்கத்திலிருந்து, என் கடன் பாரத்திலிருந்து என்னை காப்பாற்ற முடியுமா? என் வீட்டில் வறட்சியா இருக்குது, இந்த வறட்சியை யாராலையும் மாற்ற முடியுமா என்று கதறிக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஜனமே, உன்னை அவரை காப்பாற்றுவதா வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றுவேன். என் தோட்டமாகிய திராட்சை தோட்டமே, பலன் கொடுக்கிற திராட்சை தோட்டமே, கனி கொடுக்கிற திராட்சை தோட்டமே, உன்னை நான் காப்பாற்றுவேன். அடிக்கடி இனிமேல் நீர் பாய்ச்சுவேன். ஒருவனும் ஒருவரும் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு இரவு பகலாக உன்னை இனி காத்துக்கொள்வேன். காரணம், உன் விளைவின் பலனை நீ அறுக்க போற. நீ இப்பொழுது கொடுக்கிற இந்த கனிகளின் பலனை நீ அறுக்க போற.
நீ எவ்வளவு கனி கொடுத்தாயோ, அந்த கனி எவ்வளவு விளைச்சல் கொடுத்தாயோ, அந்த விளைவின் பலன்தான் இந்த மாதம். என்ன தெரியுமா? உன்னை காப்பாற்றுவேன், உன் வறட்சியை மாற்றுவேன், அடிக்கடி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன். அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுகிற ஒரு செடியும் மரமும் எப்படி இருக்கும் தெரியுமா? பச்சை பசேல் என்று தள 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 என்று செழித்திருக்கும். அதுபோல உன் குடும்பம் இவ்வளவு நாட்கள் வறட்சியை தாண்டி வந்திருக்கலாம். தண்ணீரற்ற நிலத்தில் முளைச்சிருக்கிற மரஞ்செடி கொடியை போல வறட்சி வளர் வளர்ச்சி இல்லாமல் வறண்டு இருந்திருக்கலாம். இந்த புதிய மாதத்தில் உன்னை நான் காப்பாற்ற போறேன். அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் அதை சேதப்படுத்த முடியாது, ராத்திரி பகலா காத்துக்கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாக்கு தத்தத்துல உண்மை உள்ளவருங்க. ஒரு திராட்சை தோட்டம், நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு திராட்சை தோட்டம், சுற்றிலும் வேலி அடைக்கப்பட்டு தினமும் தண்ணீர் பாய்ச்சி பாதுகாக்கப்பட்டு கொண்டிருந்தது. பக்கத்தில் ஒரு எம்டி லேண்ட், ஒரு நிலம் இருந்தது. அதில் பயங்கரமான களைகளும் முட்களும் விளைந்திருந்தது. பாருங்க, அப்படியே பரவி கிடந்தது, முளைத்திருந்தது. இந்த களைகளும் இந்த முட்களும் இந்த திராட்சை தோட்டத்தை பார்த்து கேலி பண்ணுச்சு. இங்கே பாரு திராட்சை தோட்டமே, நாங்கள் எவ்வளோ ஜாலியாக எந்த ஒரு வேலையும் இல்லாமல் ஓப்பனாக நல்லா காற்று வாங்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். நீ பார்த்தையா ஒரு வேலிக்குள்ளே அடைக்கப்பட்டே இருக்கிற பார்த்தையா என்று கேலி பண்ணுச்சு. இதை திராட்சை தோட்டக்காரரும் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க கேலி பண்ணி கொஞ்ச நேரத்தில் இந்த திராட்சை தோட்டங்களுக்கும் கவலை வந்துருச்சு, நாமளும் அடைக்கப்பட்டிருக்கிறோமேன்னு. கொஞ்ச நேரத்தில் என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மனுஷன் அந்த லேண்டுக்கு, அந்த களை முளைத்திருக்கிற முட்கள் முளைத்திருக்கிற நிலத்துக்கு சொந்தக்காரன் வந்தான், களைக்கொல்லியை அடித்தான், நல்லா முள்ளெல்லாம் தீ வச்சு எரிக்க ஆரம்பித்தான். அப்போ தான் அந்த திராட்சை தோட்டக்காரர் சொல்கிறாரு, என் திராட்சை தோட்டத்தை நீ கேலி பண்ணி கிண்டல் பண்ணி அவமானப்படுத்தி கொண்டிருந்தாயா, இப்போ உன் நிலைமை என்னாச்சுன்னு பார்த்தையா என்று சொல்லி சொன்னார். அது மட்டுமல்ல, நல்ல கனிகளை கொடுக்கிற, விளைச்சலை கொடுக்கிற, தோட்டக்காரனுக்கு பலனை கொடுக்கிற ஏன் திராட்சை தோட்டத்தை நாம் பாதுகாக்காம யார் பாதுகாப்பா? அதனால தான் வேலி அடைச்சி தண்ணீர் பாய்ச்சி களை பிடுங்கி உரமிட்டு இவ்வளோ அழகாக கண்ணுக்குள்ளே வச்சு நான் பார்க்குறேன். உன்னை யாராவது பாதுகாத்தாங்களா? இப்போ உன் நிலைமை என்னன்னு பார்த்தையா என்று சொன்னார் தோட்டக்காரர்.
இன்று உங்களுடைய தோட்டக்காரரும் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், உங்களை பயமுறுத்துகிறவர்கள், உங்களை ஏளனப்படுத்துகிறவங்க, உங்களை நிந்திக்கிறவங்களை பார்த்து சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ என்னைக்கும் அழிந்து போகிறவங்க தான், நீ என்னைக்கும் காப்பாற்றப்படுகிறவர்கள் அல்ல. நான் ஏன் தோட்டத்தை எப்படி பாதுகாப்பேன் என்பதை சொல்கிறாரு. காப்பாற்றுவேன், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவேன், ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு ராத்திரி பகலாக அதை பாதுகாத்து கொள்வேன். எப்படி? சர்ப்பமாகிய விஷம் பொருந்திய வலு சர்ப்பமாகிய சத்துருக்கள் கர்த்தருடைய ஜனங்களை நெருக்கிய போது அந்த சத்துருக்களை அழித்து தேவன் எப்படி தம்முடைய ஜனங்களை பாதுகாத்து கொண்டாரோ அதே போல இந்த மாதம் கர்த்தருடைய தோட்டமாகிய உங்களுக்கு வந்த வார்த்தை, உங்களை காப்பாற்றுவார், தண்ணீர் பாய்ச்சுவார், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுவார், ஒரு சேதமும் வராதபடிக்கு இரவும் பகலும் காத்துக்கொள்வார். என்ன ஒரு அழகான வார்த்தை. இனிமே காப்பாற்றுறதுனால, தண்ணீர் பாய்ச்சறதுனால, ராத்திரி பகல் அவங்கள காத்துக்கொள்வதனால என்ன நடக்கும் தெரியுமா? வறட்சி மாறும், சேதம் மாறும், செழிப்பு உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எப்படிப்பட்ட தோட்டம் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். முட்களும் களைகளும் நிறைந்த தோட்டமாக இருந்தால் வேலி அடைக்கப்பட மாட்டாது, இந்த வாக்குத்தத்தங்கள் பொருந்தாது. கனி கொடுக்கிற தோட்டமாக இருந்தால், விளைச்சல் கொடுக்கிற தோட்டமாக இருந்தால், விளைச்சலின் பலன் என்ன தெரியுமா? இந்த மாதம் கொடுத்த வார்த்தை.